வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருள்நிதி பேராசிரியர் அன்பழகன் திருவண்ணாமலை. அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். குருவின் நினைவில் நின்று குருவின் நினைவாக என்னுள் எழுந்த ஒரு கவியை பதிவு செய்கிறேன். அருட்குருவே ஆற்றல் தாருங்கள், அருட்குருவே ஆற்றல் தாருங்கள். உங்களை நினைந்தே இருக்கின்றேன், ஊழ்வினை களைந்தே வாழ்கின்றேன், கண்ணில் இமையாக காக்கின்றீர், காந்தத்தை தந்தே அழைக்கின்றீர், மண்ணின் மைந்தனாக ஆக்கிடுவீர், மகேசனை காட்டியே மகிழ்விப்பீர், உன்னில் இருப்பாக்கி உட்கலப்பீர், உண்மை பொருள் உணர்த்தி உரை பகர்வீர், என்னில் எழும்பாடம் எங்கும் செல்ல ஏற்றமும் நல்மாற்றமும் உலகம் பெற தரணியெங்கும் தங்கள் பாடம் நடத்துதற்கே தகுதியாக்கி தார்மீக பொறுப்பேற்பீர். வருங்காலம் சந்ததிகள் வளம் பெறவும் வாழ்க்கை பாதைகள் செழிப்புறவும் அருட்குருவே அருட்கடலே அருளளித்து அனைவரையும் ஆனந்தம் பரமானந்தம் சேர்ப்பீரே. வாழ்க வளமுடன். குருவை நினைத்து கொண்டு ஊழ்வினை களைந்து பதிவுகளை போக்கி இந்த நிலவுலகில் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். அவ்வாறு வாழும் என்னை கண்ணின் இமையாக நீங்கள் காத்து கொண்டிருக்கிறீர்கள். அது மட்டுமல்ல, காந்தத்தை அந்த கரைந்த இறைவனை எனக்களித்து என்னை ஆன்மீகத்தில் அழைத்துச் செல்கிறீர்கள். மண்ணின் மைந்தனாக ஆக்கிடுவீர். இந்த உலகத்தில் தோன்றின் புகழோடு தோன்றுக அஃதலின் தோன்றாமை நன்று என்று வள்ளுவ பெருந்தகை கூறும் அந்த வாசகத்துக்கு ஒப்ப அந்த புகழோடு தாங்கள் கூறும் உயர் புகழோடு இந்த மண்ணில் மைந்தனாக வாழ ஆசி கூறுங்கள். மகேசனை காட்டியே மகிழ்விப்பீர். இன்டியூஷனாக உள் உணர்வாக அந்த இறைவன் உறைவான் என்று கூறும் அந்த இலக்கை எனக்கும் தாருங்கள். உன்னில் இருப்பாக்கி உட்கலப்பீர். எவ்வாறு இறைநிலை நமக்கு உள்ளும் புறமும் இயங்குகிறது என்று நீங்கள் பாடம் சொன்னீர்களோ, அதேபோல் நீங்களும் எனக்கு உள்ளும் புறமுமாக இருந்து உட்கலந்து உண்மை பொருள் அந்த இறை நினைவிற்கு எனக்கு உதவுங்கள். என்னில் எழும் பாடம் தாங்கள் தரும் அத்தனை உரைகளையும் உள்வாங்கியிருக்கிறேன். அந்த உரைகள் அத்தனையும் அனைவருக்கும் ஏற்றம் தருவதாக, நல் மாற்றம் தருவதாக உலகத்திற்கு கொண்டு சேர்க்க உதவுங்கள். தரணியெங்கும் தாங்கள் பாடம் அனைத்து மக்களுக்கும் தரணியெங்கும் தங்கள் பாடம் நடத்துதற்கு உங்களுடைய அருட்தொண்டை கொண்டு சேர்ப்பதற்கு என்னை தகுதியாக்கி அந்த தகுதிக்கு என்னை ஆட்படுத்தும் அந்த தார்மீக பொறுப்பை தாங்களே ஏற்றுக்கொள்ளுங்கள். வருங்காலம் சந்ததிகள் வளம் பெறவும் வாழ்க்கை பாதைகள் செழிப்புறவும் தங்களுடைய வழிகாட்டுதலை அனைவருக்கும் கொண்டு சேர்க்கவும் அருள்குருவே, அருட்கடலே, அருள் அளிப்பீர். அனைவரையும் ஆனந்தம் பரமானந்தம் சேர்க்க தங்களுடைய சுக்கும் ஆற்றலை எனக்கு தாருங்கள். வாழ்க வளமுடன்.
என்னுள் கவி ஏற்படுத்திய குருநிலைக்கும் இறைநிலைக்கும் இதுகாரும் செவிமடுத்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன் என வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.